திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நூலகத்தை வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர் டெபுட்டி சி எம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக கழக செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள், கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்கள், தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு என் கயல்விழி செல்வராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே ஏ பிரகாஷ் அவர்கள், திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல குழு தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் லா பத்மநாபன் அவர்களின் வாழ்த்துக்களோடு நூலகத்தின் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தும் விழிப்புணர்வு பேரணியை தலைமையேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு பாப்புக்கண்ணன் அவர்கள். புனித அந்தோணியார் நகராட்சி நடுநிலைப்பள்ளி, சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளி தாராபுரம் நூலகம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் மாணவர்கள் கல்வி கற்று தன் தலைமுறையை மேலோங்கவும் உலகின் பல சாதனைகள் படைக்க உயர் பதவிகள் வசித்திட கல்வி மிகவும் அவசியம். கிடைக்கும் நேரங்களில் நூலகங்களில் சென்று மாணவர்கள் புத்தகங்களை வாசித்து உங்கள் கல்விக்கு சார்ந்த குறிப்புகளை மனதில் பதிய வைத்து சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடுதான் நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தாராபுரம் நகரமன்ற தலைவர் மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். மற்றும் உடன் நூலகத்தின் மூன்றாம் நிலை தலைவர் திரு நாகராஜன் அவர்கள், மூன்று பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் என கலந்து கொண்டனர்.